தமிழ் சினிமாவின் இயக்குனர் இமயம் என புகழப்படுபவர் bharathiraja. 16 வயதினிலே திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமாகி பல கிராம பின்னணியில் அமைந்த கதைகளை இயக்கி மாபெரும் வெற்றி படங்களை தமிழ் சினிமாவுக்கு வழங்கியதோடு மட்டுமல்லாமல் தனது 80 வயதில் மாடர்ன் லவ் என்ற வெப் சீரிஸ், பறவைகள் கூட்டில் வாழும் மான்கள் என்ற ஒரு பகுதியை இயக்கி வயது, காலம், தலைமுறைகள் அனைத்தையும் தாண்டி காலத்தால் அழியாத அசல் கலைஞனாய் தமிழ் சினிமாவில் தன் பெயரை காலங்கள் தாண்டியும் பதிவு செய்ததோடு இல்லாமல் தொடர்ந்து தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் களத்தில் இருந்தவர். பாசத்திற்குரிய உங்கள் bharathiraja பேசுகிறேன் என தன் குரலால் ரசிகர்களுக்கு அறிமுகமானவர். கல்லுக்குள் ஈரம் என்ற திரைப்படத்தின் மூலம் முழு படத்தில் நடித்திருந்தார். பின்னர் நீண்ட இடைவெளிக்கு பின்னர் இயக்குனர் மணிரத்னம் அவர்களின் ஆயுத எழுத்து திரைப்படத்திலும் பாண்டிய நாடு, குரங்கு பொம்மை, எங்க வீட்டு பிள்ளை, திருச்சிற்றம்பலம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்ததன் மூலம் அனைத்து தலைமுறைக்குமான ரசிகர்களை பெற்றார். இவர் தேனி மாவட்டத்தில் உள்ள அல்லிநகரம் என்ற ஊரில் பிறந்தவர். இவருக்கு பள்ளியில் படிக்கும் போதே இலக்கியங்கள் படிப்பதிலும் மேடை நாடகங்கள் நடத்துவதிலும் மிகுந்த ஆர்வம் இருந்தது. ஊர் சிரிக்கிறது, சும்மா ஒரு கதை போன்ற கதைகளை எழுதி அவர் ஊர் திருவிழாக்களில் பல மேடைகளில் அரங்கேற்றியுள்ளார். இயக்குனர் bharathiraja அவர்கள் அவரது ஊரிலேயே சிறிது காலம் சுகாதார ஆய்வாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். அதன் பிறகு சினிமாவின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டதால் சென்னைக்கு சென்றார். திரைத்துறைக்குள் நுழையும் அனைவரையும் போலவே ஆரம்பத்தில் இவரும் பல இன்னல்களுக்கு ஆளானார். மேடை நாடகம், பெட்ரோல் பங்க் வேலை என பணிபுரிந்து கொண்டே சினிமா துறையில் நுழைய கடும் முயற்சிகளை மேற்கொண்டார். முதலில் இயக்குனர் பி புள்ளையாவிடம் உதவி இயக்குனராக bharathiraja பணிபுரிந்தார். அதனைத் தொடர்ந்து பிரபல கன்னட இயக்குனர் புட்டண்ணா அவர்களிடம் சேர்ந்து நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். துடிப்பான உதவி இயக்குனராக இருந்ததால் bharathirajaவுக்கு முதல் வாய்ப்பு 1977ஆம் ஆண்டு 16 வயதினிலே திரைப்படம் மூலம் கிட்டியது. இதில் கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, ரஜினி உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்களும் நடித்திருந்தனர். சிகப்பு ரோஜாக்கள், கிழக்கே போகும் ரயில், நிறம் மாறாத பூக்கள், கடலோர கவிதைகள், கருத்தம்மா உள்ளிட்ட பல bharathirajaவினுடைய படங்கள் புகழ்பெற்ற திரைப்படங்களாக திகழ்ந்தன. இந்திய அரசு இயக்குனர் bharathirajaவிற்கு 2004ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதையும் வழங்கியது. அது மட்டுமல்லாமல் ஆந்திர பிரதேச அரசிடமிருந்து நந்தி விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். இப்படி இயக்குனராகவும் நடிகராகவும் பன்முகங்கள் கொண்ட bharathiraja அவர்கள் இன்றைய தினம் உயிரிழந்திருக்கிறார்.